நாம் தொடர்ந்து ரூத் புஸ்தகத்தை தியானித்து வருகிறோம். ஏற்கனவே 3 காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒன்று, நீங்கள் எழுந்திருக்க வேண்டும், அதாவது முடிவெடுக்க வேண்டும், மாற வேண்டும் என்ற முடிவு உங்களுடையதாக இருக்க வேண்டும். இரண்டாவது, நமது தேவன் திரும்பவும் நம்மை சந்திக்கிறவர் என்கிற விசுவாசம் நமக்கு உண்டாக வேண்டும். மூன்றாவது, நம்முடைய மனப்பான்மை, நம்முடைய வார்த்தைகளை நாம் மாற்ற வேண்டும். இன்றைக்கு அடுத்த வசனத்துக்கு நேராக நாம் போக போகிறோம். இந்த ரூத் கதையிலே மிக முக்கியமான ஒரு கட்டம் என்று இதை சொல்லலாம். தெரிந்து கொள்ளுகிற ஒரு கட்டம். 3 பேரும் நகோமி, ரூத், ஒர்பாள். இந்த ஒர்பாள் நகோமியுடைய மூத்த மருமகள், ரூத் இளைய மருமகள். இவர்கள் மூவருமாக பெத்லகேம் வருவதற்காக திரும்புகிறார்கள். மோவாபிலிருந்து திரும்பி வருகிறார்கள். வருகிற வழியிலே அந்த எல்லை பகுதி, மோவாபினுடைய எல்லைக்கு வரும்பொழுது அவள் நகோமி பல காரியங்களை பாதகமாக பேசுகிறாள். அப்படி பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா? பாதகமாக பேசுகிறாள். பாதகமாக பேசி அவளுடைய இயலாமைகளை எல்லாம் சொல்லுகிறாள். அப்படி சொல்லி, நீங்க என் கூட வரணுமா, நீங்க வராதீங்க, திரும்பி போயிருங்க அப்படின்னு சொல்றான். அப்படி சொல்லும் பொழுது 14வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரூத் 1வது அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள். ஒர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள். ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். தோல்வியிலிருந்து எழும்ப வேண்டுமானால், கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், வெற்றிகரமானவர்களாக வாழ வேண்டுமானால் இந்த குவாலிட்டி, இந்த தன்மை நமக்கு இருக்க வேண்டும். ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். Commitment is the key to success. இந்த விடாமல் பற்றி கொள்ளுகிற அல்லது அர்ப்பணிப்போடு இருக்கிற அல்லது ஒரு காரியத்தை விடாமல் தொடர்ந்து செய்யக்கூடிய தன்மைதான் வெற்றியை நமக்கு கொண்டு வருகிறது. இங்க 2 பேரை நம்ம பார்க்கிறோம். நகோமி கூட 2 பேர் போனாங்க. ஒருத்தர் ஒர்பாள், இன்னொருவள் ரூத். இந்த ஒர்பாள் விட்டு விட்டு போய்விட்டாள். இந்த ஒர்பாள் தன்னுடைய இயலாமையை அங்கு காட்டி விட்டாள். 2 பேரும் கிளம்புனாங்க. புறப்படும் போது 2 பேரும் 3 பேருமா தான் புறப்பட்டாங்க. துவங்குறதெல்லாம் நல்லா தான் துவங்குனாங்க. ஆனா அவளால சஸ்டைன் பண்ண முடியல. இவ ரொம்ப அழும்பொழுது நகோமி வந்து, நான் இனிமே எனக்கு ஒரு கல்யாணம் நடக்க போதா, நீங்க காத்திருக்க முடியுமா, நீங்க என்னோட திரும்பி போயிடுங்க அப்படி சொன்ன உடனே ஒர்பாள் முத்தமிட்டு போனாள். ஆனால் ரூத்தோ விடாமல் பற்றி கொண்டாள். அப்படி பற்றி கொண்டதுனால என்ன ஆச்சு? பெத்லகேமுக்கு வந்த பிறகு போவாஸ் ரூத்தை திருமணம் செய்தார். அதனாலதான் இயேசு கிறிஸ்துவுடைய சந்ததியில அவங்க வர முடிஞ்சது. நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, இந்த ஒர்பாள் வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஒர்பாளும் கூட வந்திருந்தான்னா இந்த போவாஸ் யாரை திருமணம் பண்ணிருக்கணும் தெரியுமா? இந்த ஒர்பாளை தான் திருமணம் பண்ணிருக்கணும். ஏன்னா இந்த ஒர்பாள் தான் மூத்த மருமகள். முதல் திருமணம் அவளுக்கு தான் நடந்திருக்கணும். அல்லது இப்படி சொல்றேன், ஒர்பாளுடைய சான்ஸ் தவறி போனதுனால ரூத்துக்கு கிடைத்தவர் தான் போவாஸ். இந்த ஒர்பாள் எப்படி சான்ஸை மிஸ் பண்ணா, எல்லையில வந்து மிஸ் பண்ணிட்டா. இன்னும் கொஞ்ச தூரம் வந்திருந்தா பெத்லகேம் வந்திருக்கலாம். நிறைய பேரு எங்க மிஸ் பண்ணிடுறாங்கன்னா, நாளைக்கு வெற்றி கிடைக்க போகுது, இன்னைக்கு சோர்ந்து போயிடுறாங்க. அடுத்த சந்தையில வெற்றி கோப்பை இருக்கும், இந்த சந்தோட நிறுத்திடுவோம். அப்படி நிறுத்தும் போது என்ன ஆகுது? இவ்வளவு நாள் உழைத்த உழைப்பும் கூட வீணாகி விடுகிறது. நீங்கள் தொடர்ந்து போராடுகிறவர்களா இருக்க வேண்டும். வேதத்துல அப்படிப்பட்டவங்களை தான் நம்ம பார்க்கிறோம். எஸ்தர் சொல்லுகிறாள், நான் செத்தாலும் சாகிறேன், ஆனா என் ஜனத்தை மீட்பேன். That's called commitment. அதான் அர்ப்பணிப்பு. எனக்கு என்ன நடக்குதுன்றதை பத்தி கவலை கிடையாது, அந்த வேலை முடியணும், அதை நான் செய்து முடிப்பேன். எலிசா எலியாவோடு போகும்போது எத்தனையோ முறை எலியா அந்த எலிசாவை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்றான். இங்க நின்று நான் மட்டும் போயிட்டு வரேன், இங்க நின்று நான் மட்டும் போயிட்டு வரேன். எலிசா சொன்னா, நான் உம்மை விட்டு பிரிவதில்லை என்று தேவனுடைய ஜீவனை கொண்டு நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். சொன்ன பிறகு கடைசி நேரத்துல கேட்கிறான், நீ உனக்கு என்ன வேணும்? ரெட்டிப்பான வரம் வேணும், நீ அரிதான காரியத்தை கேட்ட. அவன் பெற்றுக்கொள்கிறான். எப்படி பெற்றுக்கொள்கிறான்? தொடர்ந்து கடைசி வரை அந்த எலியாவோடு சென்றதுனாலே எலிசா பெற்றுக்கொள்கிறான். இதுதான் கமிட்மெண்ட். அர்ப்பணிப்புனா என்ன? அதை செய்யக்கூடிய மனநிலை இல்லாத போது கூட செய்ய வேண்டிய அவசியம் இருப்பதினால், அது செய்ய வேண்டிய காரியமா இருப்பதினால் தொடர்ந்து செய்வது.